சக மனிதனை மனிதனாக ஏற்றுக்கொள்ளாத மிருகங்களை எதிர்த்து பிறப்பினால் அனைவரும் சமம் என்ற சமத்துவத்தை நிலைநாட்டியவர்.
ஆங்கிலேயர் போல நீங்கள் தான் டாக்டர் கிருஷ்ணசாமியா என்று கேட்கிறார். அமர்ந்து கொண்ட நாற்காலியிலே டாக்டர் பதில் சொல்கிறார். ஓஹோ, நீங்கள் தான் எஸ் பி ராஜேஷ் தாசா என்று கேட்கிறார். சரித்திரம் சினிமாக்களில் மட்டுமல்ல, களத்திலும் கூட மீண்டும் மீண்டும் எதிரொலிக்கும். அப்படி எதிரொலித்த பிறகு அங்கே டாக்டரை கைது செய்து அவர்கள் சிறைக்குள் தள்ளுகிறார்கள்.
தென் தமிழகத்தில் சாதிய அடாவடித்தனத்தை அடக்கி ஒரு சமுதாயம் எழுச்சி பெற காரணமாக இருந்தவர்.
வரலாற்றிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக எதை வேண்டுமென்றாலும் செய்துவிட முடியாது. வேண்டுமென்றால் கொஞ்ச காலத்திற்கு செய்யலாம். ஒரு வருடம் செய்யலாம், இரண்டு வருடம் செய்யலாம், மூன்று வருடம் செய்யலாம், ஐந்து வருடம் செய்யலாம். ஆனால் வரலாறுகள் எப்பொழுதும் திருப்பி அடிக்கும் என்பதை மட்டும் மறந்துவிடக் கூடாது என்பதை நான் ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்க விரும்புகிறேன்.
இன்றிருக்கும் இளைஞர்களுக்கு இவரின் வரலாறு முழுவதும் தெரிய வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டின் உழைக்கும் மக்களின் உரிமைக்காக போராடி ஆறு முறை கொலை செய்ய தாக்குதல் நடத்தியும் உயிருக்கு பயப்படாமல் தன் மக்களுக்காக துப்பாக்கி ஏந்தியாவது போராடுவேன் என்று கூறிய தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர்,
இந்த மண்ணிலே தமிழர் என்று அடையாளப்படுத்துவதாலே உங்களுக்கு எந்த இழப்பு ஏற்பட்டாலும் துப்பாக்கி ஏந்தியாவது அதற்குண்டான உங்களுடைய பங்கை பெற்றுத் தருவேன் என்று நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன்.
சுய உரிமை புரட்சியாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி. கடந்த நாற்பது ஆண்டுகளின் தென் தமிழகத்தில் வரலாற்றை எழுத வேண்டும் என்றால் இவரின் பெயரை நீக்கிவிட்டு எழுத முடியாது. அப்படிப்பட்ட தலைவரின் இதுவரை வெளிவராத மறுபக்கம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பற்றிய இருபத்தைந்து வரலாற்று நிகழ்வுகளை காண்போம். மார்க்சிஸ்ட் அமைப்புகளின்பால் ஈர்ப்பு என்பது பள்ளியிலேயே அவருக்கு தொடங்கிவிட்டது. கிருஷ்ணசாமி அவர்கள் பள்ளியில் படிக்கும்போது அவரின் பெயரை ஸ்டாலின் கிருஷ்ணசாமி என்றே எழுதுவாராம். யார் அந்த ஸ்டாலின்? அநீதிகளுக்கு எதிராக போராடக்கூடிய அனைவருக்கும் இன்று இம்மானுவேல் சேகரனார் வரலாறு எப்படி முக்கியமோ, இம்மானுவேல் சேகரனாரின் கொள்கையை எப்படி நாம் பின்பற்றி வருமோ, அதே போலதான் அன்றைய காலகட்டத்தில் ஸ்டாலின் இருந்தார். பன்னிரண்டு வயது இருக்கும்போது டாக்டர் அவர்களின் அண்ணன் ராஜி அவர்களுடன் இணைந்து உழைக்கும் தோட்டத் தொழிலாளி மக்களுக்கு உரிய கூலியை பெற்றுத்தர போராட்ட களங்களில் ஈடுபட்டார். மார்க்சிய இயக்கங்களுடன் அப்பவே தொடர்பில் இருந்தார். இளநிலை மருத்துவம் படிப்பு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து இரண்டு ஆண்டுகள். அதன் பிறகு மதுரை மருத்துவக் கல்லூரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்து முதல் மூன்றாம் ஆண்டு முதல் பயிற்சி மருத்துவர் பணி வரையிலும் பயின்றார். கல்லூரியில் படிக்கும் காலங்களில் அதிகமாக நாட்கள் போராட்ட களத்திலும் சிறைச்சாலையிலும் இருந்துள்ளார். பல நேரங்களில் காவல்துறை கல்லூரிக்கு வருகிறது என்றால் அது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தேடிதான் வரும் என்று கூறுவார்கள்.
மதுரையில் நான்காம் ஆண்டு மருத்துவக் கல்லூரியில் படிக்கும் போது வட மாநிலங்களில் பெண்களுக்கு வலுக்கட்டாயமாக கருத்தடை செய்ய வேண்டும் என்ற மாநில அரசின் சட்டத்தை எதிர்த்து மதுரை சட்டக்கல்லூரி மாணவர்களை ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தினார். போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டார். மிசா சட்டம் அமலில் இருந்ததால் மிசா சட்டத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கைது செய்யப்பட்டார். ஆறு மாதம் மிசா கைதியாக சிறையில் இருந்தார் தலைவர் கிருஷ்ணசாமி. அப்பொழுது வெளிவந்த தினபூமி பத்திரிகை செய்தியில் எம்ஜிஆர் ஆட்சிக்கு தலைவலி கொடுக்கும் மருத்துவக் கல்லூரி மாணவர் என்று செய்தி வந்தது. மிசா கைதியாக சிறையில் இருந்து கொண்டே நான்காம் ஆண்டு இறுதி தேர்வை எழுதினார். காவலர்கள் சூழ்ந்து கொண்டு கைவிலங்குடன் சிறையில் தேர்வு எழுதினார். மருத்துவ படிப்பு தேர்வுகளை சிறையிலிருந்தே எழுதினார். மார்க்சிஸ்ட் இயக்கத்தில் இருந்து வெளிவந்து தன்னெழுச்சியாக போராடத் துவங்கினார். மார்க்சிஸ்ட் இயக்கத்திலிருந்து வெளிவந்ததற்கு அவர் கூறிய காரணம், கீழவெண்மணியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு ஆண்டு பண்ணையார்களுக்கு எதிராக அனைவருக்கும் தான் போராடினார்கள். ஆனால் கொளுத்தப்பட்டது தேவேந்திரகுல வேளாளர்கள் மட்டும்தானே. மற்ற சமுதாய விவசாயிகள் எல்லாம் பண்ணையார்களுக்கு ஆதரவாகவும் அடியாட்களாகவும் ஆகிவிட்டார்களே. இந்த மண்ணில் மார்க்சியத்தை நேரடியாக செயல்படுத்த முடியாது. சாதி பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் வர்க்கமாக ஒன்றிணைய முடியாது. சர்க்கரை வியாதியுள்ள மனிதனுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் முதலில் சர்க்கரை வியாதியை குணப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் ஆபரேஷன் வெற்றி அடையாது. அதை தமிழக கம்யூனிஸ்ட் கட்சிகள் செய்யவில்லை, நாங்கள் செய்கிறோம் என்று கூறினார். கொடியங்குளம் அரசு பயங்கரவாதத்தின் உச்சகட்டம். உழைக்கும் மக்களின் மீது நடத்தப்பட்ட அரசு காவலர்களின் கோர தாண்டவம். அந்த மக்களுக்கு அப்பொழுது உறுதுணையாக இருந்தது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள்தான். சென்னை முதல் டெல்லி வரை சென்று போராடினார். முழுமையாக விரைவில் கொடியங்குளம் வரலாறு. இரட்டை குவளை முறையை எதிர்த்து எங்கு சென்றாலும் மக்களுடன் இணைந்து போராட்டம் கண்டவர். கோவை மாவட்டத்தில் சோமனூர் அருகில் உள்ள காளிபாளையம் சென்றிருக்கும் போது அங்கு இருக்கும் மக்கள் தனி டம்ளர் உள்ளதை பற்றி கூறுகிறார்கள். அப்போது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தன்னுடன் வந்த அனைவருக்கும் சமமாக ஒரு மாதிரியான டம்ளரில் டீ கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் விஜயநகர நாயக்க மன்னர்கள் வந்த பிறகு பூர்வ குடியான மக்களின் நிலங்கள் பிடுங்கப்பட்டன. அந்த நிலத்தை மீண்டும் அந்த மக்களுக்கே வழங்க வேண்டும் என உழுபவருக்கே நிலம் சொந்தம் என்று டாக்டர் கிருஷ்ணசாமி போராடி பெற்று தந்தார். இதன் மூலம் அனைத்து சாதியிலும் இருக்கும் உழைக்கும் மக்களும் பயனடைந்தனர். தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இருந்தார். தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தார். அனைத்து தலைவர்கள் பேரிலும் மாவட்டங்கள் ஆரம்பித்த போது நல்லாதிக்க வேந்தன் இம்மானுவேல் சேகரனார் பேரில் புதிய மாவட்டம் அமைக்க வேண்டும் என்று போராட்டங்களை துவக்கினார். அப்போது அவரின் கோரிக்கை, இம்மானுவேல் சேகர தேவேந்திரர் பேரில் புதிய மாவட்டம் அறிவித்தால் எங்கள் போராட்டம் பற்றி மறுபரிசீலனை செய்வோம். தியாகி இம்மானுவேல் சேகர தேவேந்திரர் பிறந்த இடமான பரமக்குடியை தலைமையிடமாக கொண்டு ராமநாதபுரத்தை இரண்டாக பிரித்தோ அல்லது தென்காசியை தலைமையிடமாக கொண்டு நெல்லை மாவட்டத்தை இரண்டாக பிரித்தோ அறிவிக்க வேண்டும் என்று கூறினார். தேவேந்திர குல வேளாளர் மக்களின் போராட்டத்தினால் அனைத்து தலைவர்களின் பேரிலும் மாவட்டங்கள் இருக்காது என்று அரசு அறிவித்தது.
இதில் பார்க்க வேண்டியது, தேவேந்திரகுல வேளாளர் சார்பில் யாரும் அடையாளப்படுத்திவிடக் கூடாது என்பதில் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா இருவரும் ஒற்றுமையாக இருந்துள்ளனர். தேனி அருகில் கண்டமனூரில் முத்துராமலிங்கம் என்ற ஒருவரின் சிலை உடைக்கப்படுகிறது. சிலையை அவர்களை உடைத்து வைகை மாவட்டத்தில் கலவரங்களை தூண்டுகிறார்கள். இதை கேள்விப்பட்டதும் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் பார்ப்பதற்கு சென்றார். அப்போது கண்டமனூர் உள்ளே செல்ல டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு அனுமதி தர மறுத்து காவல்துறையினர் குவிந்தனர். மேலும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் கைது செய்யப்படுகிறார். நீதிபதி அவர்கள் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வைகை மாவட்டத்திற்கு நுழைய தடை விதித்தது நிபந்தனை ஜாமீனில் வெளியே விடுகிறார். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீது சாதிவெறி கூட்டம் கொலை செய்ய பல முறை முயற்சி செய்தது. அதில் ஒன்றுதான், டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மீது நெல்லையில் வைத்து வெடிகுண்டு வீசி கொலை செய்ய பார்த்தார்கள். ஆனால் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் காயத்துடன் தப்பித்தார். பொய் வழக்கு போடப்பட்டு தமிழ் தேசிய தலைவர் பசுபதி பாண்டியரை கைது செய்து ஆறு மாதம் காலம் வரையிலும் சிறையில் வைத்திருந்தார்கள். அதை கண்டித்து டாக்டர் ராமதாஸ் சாலை மறியல் செய்தார். அவரும் கைது செய்யப்பட்டார். பசுபதி பாண்டியர் மற்றும் டாக்டர் ராமதாஸ் இரண்டு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும், இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் தொடங்குவோம் என்றார். சுந்தரலிங்க குடும்பனார் பெயரில் மாவட்டம் அமைக்க வேண்டும் என்றும் போக்குவரத்து கழகத்தில் சுந்தரலிங்க குடும்பனார் பேரில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றும் போராட்டங்கள் நடத்தினார். சுந்தரலிங்க குடும்பனாருக்கு அரசு விழா எடுத்தார். சுந்தரலிங்க குடும்பனாருக்கு சிலையை வைப்பதற்கு காரணமாக இருந்தவர் டாக்டர் கிருஷ்ணசாமி.
நான் ஏன் இந்த ஆண்டு சுந்தரலிங்கத்தினுடைய விழாவில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களும் கிராமங்களிலே இருந்து பொங்கல் வைக்க வேண்டும் என்று சொன்னேன்? எதற்கு முளைப்பாரி எடுக்க வேண்டும் என்று சொன்னேன்? எதற்கு நம்முடைய குடும்ப விழாவாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னேன் என்று சொன்னால், அவர்கள் என்ன விழா எடுப்பது, நாம் விழா எடுப்போம், அவர்கள் நம் பின்னாலே ஓடி வரக்கூடிய காலகட்டம் வரும், வந்தே தீரும்.
போக்குவரத்து கழகம் பற்றி முழுமையாக வீடியோ போடப்பட்டுள்ளது. பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு பாருங்க. சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் பல இடங்களில் நடத்தினார். எங்கெல்லாம் உழைக்கும் மக்கள் பதிக்கப்பட்டார்களோ அங்கெல்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மருத்துவ உதவி செய்துள்ளார். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் சூழல்களை பற்றி பலமுறை பேசியுள்ளார். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த அரசியல் தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி இருந்தார். நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் காவேரி பிரச்சனையின் போது உண்ணாவிரதம் இருந்தார். ரஜினிகாந்த் அவர்கள் அழைத்த ஒரு அரசியல் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் மட்டுமே. அன்றைய ஜெயலலிதா ஆட்சி என்பது கொடுமையான காலகட்டம். ஜெயலலிதாவை எதிர்த்து தமிழகத்தில் தைரியமாக இருந்த ரெண்டு பேர் யார் என்றால், சினிமா துறையில் ரஜினிகாந்த், அரசியலில் டாக்டர் கிருஷ்ணசாமி. புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக டெல்லியில் கடைநிலை மக்களாட்சி செழிப்பிற்கு எளிய மக்களின் சுய நிர்ணய உரிமை எனும் தலைப்பில் டெல்லியில் இரண்டாயிரத்து நான்கு ஆண்டு மூன்று நாட்கள் புதிய தமிழகம் கட்சி சார்பில் மாநாடு நடைபெற்றது. புதிய தமிழகம் நடத்திய தேசிய மாநாட்டில் முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி டெல்லி சென்றார். டெல்லியில் ஜனாதிபதி கே ஆர் நாராயணனை சந்தித்து மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் பிரச்சினை சம்பந்தமாக மனு கொடுத்தார். மாஞ்சோலை போராட்டம் பற்றிய முழுமையாக வரலாற்றை தனி வீடியோவாக விரைவில். இரண்டாயிரத்தி எட்டு ஆண்டு நமது அடையாளம் தமிழரா திராவிடரா என்ற பெயரில் கருத்தரங்கம் நடத்தினார். திராவிடமும் திராவிட கட்சிகளும் தான் இன்றைய தமிழ்நாட்டு அழிவிற்கு காரணம். நாம் அனைவரும் தமிழர்கள் என்றும் திராவிட முகமுடியை வெளிக்கொண்டு வர கருத்தரங்கம் நடைபெற்றது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அனைத்து சாதி மதத்தினருக்கும் பொதுவான ஒருவர். இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக பொடா சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்போது தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் பொடா சட்டத்தை ரத்து செய்யவில்லை என்றால் நூறு பொதுக்கூட்டம் நடத்துவேன் என்றும் இஸ்லாமிய மக்களோடு டாக்டர் ஐயா அவர்கள் போராடினார். ஐம்பத்தி ஆறாவது பொதுக்கூட்டத்தில் போடா சட்டம் ரத்து செய்யப்பட்டது. ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்களை அழைத்துக் கொண்டு சென்னை கோட்டையை நோக்கி ஊர்வலமாக சென்றார். அப்பொழுது முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருந்தது புதிய தமிழகம் கட்சி மட்டுமே. புதிய தமிழகம் கட்சியின் முதல் மாநாட்டை ராமநாதபுரத்தில் நடத்தப்பட்டது. சாதி வெறியர்களின் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ராமநாதபுரத்தில் மாநாடு நடைபெற்றது. இம்மானுவேல் சேகரனாருக்கு நினைவு மண்டபம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இரண்டு நாட்கள் மாநாடு நடைபெற்றது. இதில் சுமார் இரண்டு ஆயிரம் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டனர். சினிமா துறையில் சில குறிப்பிட்ட சாதிகளை உயர்த்தி காட்டுவதற்காக மற்ற சாதியினரை தாழ்மைப்படுத்தி காட்டும் கலாச்சாரம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருந்தது. இதனால் தமிழகத்தில் சாதிய கலவரங்களும் அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு தான் தமிழ் சினிமா என்ற ஒரு கட்டமைப்பு இருந்தது. பணத்திற்காக சாதிய கலவரங்களை தூண்டும் விதமான காட்சிகளை தொடர்ந்து வைக்கப்பட்டு வந்தார்கள். இதில் குறிப்பாக நடிகர் கமல்ஹாசன் தொடர்ந்து சாதிய கலவரங்களை தூண்டும் விதமாக நடித்துக் கொண்டு வந்தார். சண்டியர் என்ற தலைப்பில் படம் வரக்கூடாது என்றும் புதிய தமிழகம் கட்சி போராட்டத்தை துவங்கினார்கள். இதை பற்றி முழுமையாக விரைவில் காண்போம்.
இந்த படத்துக்கு சண்டியர் எல்லாம் சொல்லக்கூடாது, அண்ணன் கிருஷ்ணசாமி கோச்சுக்குவார்.
இவ்வாறாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் வரலாறை கூறிக்கொண்டே செல்லலாம். இதில் அதிகமான போராட்டங்கள் நடைபெறும் போதும் அவர் எம்எல்ஏவாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென் தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் கால்கள் சென்றிருக்கும். ஒரு எம்எல்ஏ எப்படி இருக்க வேண்டும், மக்களுடன் இருந்து மக்களுக்காக எப்படி போராட வேண்டும் என்று அவரின் வரலாறு சொல்லும். குடும்ப வாழ்க்கை விட மக்களுக்கான வாழ்க்கைதான் முக்கியம் என்று இன்று வரை பாடுபட்டு கொண்டிருக்கும் தலைவர் தான் டாக்டர் கிருஷ்ணசாமி. பன்னிரண்டு வயது முதல் எழுபத்து மூன்று வயதாகியும் இன்று வரை இந்த மக்களுக்காக களத்தில் போராடி கொண்டிருக்கும் சுய உரிமை புரட்சியாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை வாழ்த்த வயதில்லை, அதனால் வணங்குகின்றோம். இன்று பிறந்த நாள் காணும் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்களுக்கு அகவை தின வாழ்த்துக்கள். அடுத்த பாகத்தில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களின் வரலாற்று தொடரும் விரைவில்.
நம்முடைய மக்களிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புவது, அரசியல் வெற்றிகள் வரும் போகும். புதிய தமிழகம் கட்சி வெறும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல. சமுதாயத்தில் எந்த ஒரு சமுதாயம் காலத்தாலே தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை இழந்ததோ அந்த சமுதாயத்தை மீண்டும் அரியணை ஏற்றுவதற்காகத்தான் புதிய தமிழகம் கட்சி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து, அந்த லட்சியத்திலிருந்து இன்னும் பல தோல்விகளை வந்து சந்தித்தாலும் அது பின்வாங்காது. என்றாவது இன்றையில இருந்தாலும் அடுத்த பத்து தலைமுறை கழித்தாவது நம்முடைய சிறப்பு பச்சை வர்ண கொடி சென்னை கோட்டையிலே பறக்கக்கூடிய நாள் வந்தே தீரும்.
தமிழ் தேசியமும் மாயதான், திராவிடமும் மாயதான், தேசியமும் மாயதான் ஆச்சுங்களா?
எதுதான் உண்மைன்றீங்க?
ஸ்தூலம் ஸ்தூலமா மக்களும் இந்த மண்ணும் தான் உண்மையானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களும் இந்தியாவினுடைய பரப்பளவும் தான் வந்து ஸ்தூலமானவைகள். அதை தவிர வேற எதுவும் பார்க்க முடியாது.